காஞ்சிகேசன் பேசுகிறேன். Happy Thursday. இன்றைக்கி சாய்பாபா டே. அதான் எல்லோ ட்ரெஸ். ஓகேவா? சும்மா போட்டுக்க வேண்டியது தானே இருக்குது. ம் என்னம்மா இன்றைக்கி?
ஹலோ, வணக்கங்க.
ம் பிஸியாக இருக்கிறாங்க பாரு. ஆ
டைம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பிஸியாக தான் ஆயிடுறோம்.
ம்
எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணுங்க.
எஸ்.
இன்றைக்கி வந்து திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும், இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுற பிள்ளைங்களுக்கும், வேலை தேடி அலையிறவங்களுக்கும் இன்றைக்கி வேலை நல்லபடியாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவர் நீங்கள் சொல்லணும்ல அடுத்தது, அதனால்
ம் என் பாட்டெலாம் அவங்களே தான், நான் என்ன சொல்கிறது? ம் ஆமோதிக்கேன் ஆமோதிக்கேன்னு சொல்லிட்டு நம்மளும் போக வேண்டியது தான். ஆமாம்.
ஆமாம், எல்லாருக்காகவும் நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
எஸ்.
எங்களுக்காக நீங்களும், உங்களுக்காக நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கலாம்.
ம் எல்லாம் ஜாலியாக இருப்போம். அதான் ஓகே.
ஆமாம்,
ஓகேவா? ம் என்னம்மா இன்றைக்கி?
இன்றைய நாள் இனிய நாளாக அமையணும்.
அமையும் அமையும் கண்டிப்பாக.
ஆமாம், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ரவை உப்புமாங்க செய்துட்டு, அதுக்கு வந்து ஆமாம் ரவை உப்புமா செய்துட்டு அதுக்கு சைட் டிஷ் என்னென்னா இந்த வாழைத்தண்டு கூட்டு மதியம் பண்ணியிருக்கேன்.
ம் சரி தான். ஸ்பீடு ஸ்பீடு டிஃபனு தான், வேகமாக பண்ணணும். ம் ம்
அதையே சைட் டிஷ்ஷாகவும் ஊற்றி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இந்த வாழைத்தண்டு கூட்டுக்குங்க பாவக்காவை கடலைப்பருப்பு போட்டு வறுத்து வச்சுருக்கேன்.
நல்லா தான் இருக்கும். ம்
ஒரு முறை நீங்கள் பாவக்காவை கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்து பாருங்களேன்.
சூப்பர்,
இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து பூண்டு கொஞ்சம் நிறைய மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சூப்பராக இருக்கும். ஆமாம்.
நல்லா வெங்காயம் நிறைய சிறுவாக அரிஞ்சிக்கோங்க.
ம்
நல்லா வதக்கிட்டு பாவக்காவும் போட்டு நல்லா வதக்கிட்டு திட்டமாக தண்ணி ஊற்றுங்க.
ஆமாம்.
மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் கொ கொஞ்சமாக போட்டுங்க. இந்த கடலைப்பருப்பு போட்டு தாளிக்கும் போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதாவது பாவக்காய் கசப்புன்றாங்க, இதில் கசப்போடு அவ்வளோ தெரியாது, நல்லாயிருக்கும்.
கசப்பே தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுக்கு அது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம பாட்டுக்கு போயிடலாமா? ரெண்டு விஷயம் சொல்லிக்கிறேன். ம் இந்த பெத்த பொண்ணையும் எக்ஸாம் பேப்பரையும் கட்டி கொடுக்குற வரைக்கும் தலைவலி தாங்க. என்ன இன்னொன்று, பெத்த பையனையும் எக்ஸாம் பேப்பரையும் திருத்தவே முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்றாங்க. நல்லா தான் இருக்குல்ல. அப்புறம் இன்னொன்று, நம்ம நேர்மையாக இருந்தோன்னு வைங்களேன், பல சோதனைகள் வரும், நம்மளை டெஸ்ட் பண்ணினே இருப்பாங்க. உதாரணம் வந்து நேராகிற ஆணி தான் அடி நல்லா வாங்கும். கொஞ்சம் ஆணி அப்படி பெண்டாக இருக்குமே, அவர் கார்பெண்டர் கூட அதை எடுக்க மாட்டார். அது தள்ளி வைக்காமா நான் நேராகிற ஆணியை கூட போட்டு பின்னி படல் எடுப்பார். இதுதான் விஷயம். நேர்மையாக இருக்கிறது நல்லது. சில நேரத்தில் இப்படி மாட்டி முடிக்கக்கூடாது. இருந்தாலும் நம்ம நேர்மையாக இருப்போம். ஓகேவா? நல்லா இருந்தால் ஹாய் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம ஓகேவா? ம் Okay okay.
ஆ ஓகே.